அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅது, ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் ஹமீத். இந்த மைக் சரியில்லையா?
மைக் ஒன்று இல்லை, தண்ணி மட்டும் கொஞ்சம் குடிச்சாங்க. தண்ணி குடிச்சாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். 5 மணி நேரம் பேசினோம். 5 மணி நேரமும் தண்ணி குடிக்கலை. ஆனால் இப்போ தண்ணி குடிங்கன்னு ஒரு இந்த மிஸ்பாஹினுடைய கையினால் எனக்கு கொடுத்தாங்க. அவங்களுடைய பட்டமளிப்பு விழாவில் நான் வந்து பேசியிருக்கிறேன், வாழ்த்திருக்கிறேன். சங்கரமந்தல்ல 5 மணி நேரம் இரவு 11 மணிக்கு ஆரம்பித்து 4:30 மணிக்கு தான் முடித்தான். பெண்களுக்காக வேண்டி பேசிய பயானில் அப்படி பேசின எனக்கு சங்கைவான உலமாக்களுக்கு மத்தியிலே இந்த சீரும் சிறப்போடும் நடைபெறுகின்ற இந்த உயர்வான இந்த மஜ்லிஸிலே அல்லாஹ் ஒரு சோதனையை அப்படி தந்து அப்படி எடுக்கிறான். அதுவும் பெரியவங்களுடைய கையினால் எடுத்து இந்த சூஃபிசத்திலே இன்றைக்கு தமிழகத்திலே மிகச்சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற ஹசரத் அவர்கள் மௌலானா மௌல்வி அல்ஹாஜ் ஹைதர் அலி ஆலிம் மிஸ்பாஹி அவங்களுடைய கையினாலே தண்ணியை கொடுத்தாங்க. நானும் பக்கத்தில் அமர்ந்திருக்கின்ற அல்லாமா மௌலானா மௌல்வி அல்ஹாஜ் முனீர் அகமது ஹசரத் அவர்களும் இந்த மதரசாவில் ஓதணும். 63 நான் தஹசீலானேன், 64 நான் தஹசீலானேன்னு அவங்களே போய் சொன்னாங்க. ஆக இந்த அளவுக்கு தஹசீலாகி இருக்கின்ற நாங்கள் 2 பேருமே இந்த மதரசாவுக்காக வேண்டி பாடுபட்டிருக்கிறோம். அதை நான் உங்கள்கிட்ட சொல்லாமல் இருக்க முடியாது. இவங்க நாசிர் கூடவே இருப்பாங்க. நாசிர் எங்கெங்கே போகிறாங்களோ, வயலுக்கு, வாய்க்காலுக்கு, தோட்டத்திற்கு, அவர்கள் ஆஸ்பத்திரிக்கு போகும்போதெல்லாம் கூடவே பணி செய்ததனுடைய விளைவு இன்றைக்கு நான் சிறப்பாக இருக்கிறேன் என்று வாய் திறந்து இப்போது சொன்னார்கள். அதே மாதிரி மதரசாவிற்கு இங்கே நான் வந்தவுடனே உங்களுடைய மதரசாவிலே சங்கத்திலே யார் நல்லா பேசியது என்று கேட்டார்கள். நாசிர் ஹசரத் அவர்கள், முகமது இப்ராஹிம், அல்லாமா முகமது இப்ராஹிம் அவர்கள், எங்களுடைய நம்மளுடைய சங்கத்திலே 20 பேர் இருக்கிறோம்.
அஞ்சாவது ஜும்மாவிலே அதில் அப்துல் காதர் என்று ஒருவர் வந்திருக்கிறார், அவர் நல்லா பேசுகிறார் என்று சொன்னார். அப்துல் காதர் இங்கே கூப்பிட்டார்கள், ஜும்மாவிலே நீங்கள் பேசுங்கள் என்றார்கள். ஜும்மாவிலே பேசினேன். பேசிய உடனே எல்லோரும் உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். யாரே? உலமாக்கள் எல்லாம். அப்போது அவர்கள் என்னை அழைத்தார்கள், நீதான் பேசியதா? ஆமாம். இப்படி பேசக்கூடாதுப்பா, இன்னும் நல்லா பேசணும், யார் மாதிரி பேசணும்னு கேட்டேன். ஒருவர் குறிப்பிட்டு சொன்னாங்க, அதை சொல்ல நான் விரும்பலை, அவர் மாதிரி பேசணும், பேசுகிறேன் ஹசரத் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி அல்லாஹு தாலா அந்த நாவிலே என்ன பேராசை அந்த நாசிருக்கு, அதே மாதிரி இன்றைக்கு உள்ள நாசிருக்கு அதை விட அதிகமான பேராசை. காலத்தால் மாறாத, காலத்தின் ஏலத்தின் மெலிந்து விடாத, மலிந்து விடாத, காலத்திற்கும் கருத்துக்கும் ஏற்ற ஞான திருமறை திட்டுக்கும் தேன்மறை திருக்குர்ஆன் என்று சொல்கிறோமே, அந்த மாதிரி காலத்தால் மாறி மாறி அன்றைக்கு இருந்த அந்த நாசிரை விட இன்றைக்கு நான் மட்டமாக இருக்கிறேனா இல்லை என்ற அளவுக்கு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் மதரசாவுக்காக வேண்டி. அப்போது அப்துல் காதர் இன்று நாளை இரவு கம்பூரிலே, கம்பூர் என்று ஒரு ஊர் இருக்குது, கம்பூரிலே போய் மதரசா திறப்பு விழா செய்து விட்டு வா என்று சொன்னார்கள். மதரசா திறப்பு விழா செய்து விட்டு சும்மா வராதே, மதரசாவுக்கு சந்தா சேர்த்து வா என்றார்கள். அன்று மதரசாவுக்கு சந்தா சேர்த்து என்னை அனுப்பினார்கள். நான் மதரசாவிலே வந்து சொன்னேன், என்னை 3 நாளைக்கு பயான் செய்தால்தான் நாங்கள் சந்தா தருவோம் என்று சொல்கிறார்கள். ஹசரத் 3 நாள் பயான் செய்து விட்டு வா என்று சொன்னார்கள். அன்றிலிருந்து ஒவ்வொரு வாரமும் என்னை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கூப்பிட்டு, நாளை எங்கே போகிறாய், வியாழக்கிழமை கூப்பிட்டு என்று இந்த மதரசாவுக்காக வேண்டி சந்தா சேரு சந்தா சேரு சேர்த்து கொண்டு அந்த முதல் சந்தாய் சேர்வதை நீ எடுத்துக்கொள்ளு, பாக்கி 12 மாதம் வர்றது மதரசாவுக்கு சொந்தமானது என்று அப்படி செஞ்சார்கள். அப்படி இந்த மதரசாவுக்காக வேண்டி நானும் அல்லாஹ்வுடைய பேரருளால் நீடூருடைய இந்த ஊரிலே இந்த ஊருக்காரருடைய பெண்ணையே நான் திருமணம் முடிக்கின்ற அளவிற்கு அல்லாஹ் என்னை உயர்த்தி காட்டினான். ஆகவே பல்லுலகும் பல உயிரும் படைத்து காத்து பாரெல்லாம் பண்போடு வாழ்வதற்கு சீர்திருக்கும் செம்பல் நபிதமனிப்பி சிந்தை குளிர் திருமறையா புருக்கான் வேதத்தை குர்ஆன் ஷரீஃபை நமக்கு அருளித்தந்த நித்தியனும் சத்தியனும் நீதியிறை வேந்தனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவுடைய பேரருளால் இந்த பெரிய கூட்டத்தை சந்திக்கவும் இந்த பெரிய உலமாக்களுடைய கூட்டத்தில் பேசவும் வாய்ப்பளித்த அந்த அல்லாஹுவுக்கு முதலிலே நான் நன்றி சொல்லிக்கொண்டு, உலமாக்களுக்கு பயான் செய்வதாக இல்லை, நான் சிறப்பாக இந்த மதரசாவிற்கு பாடுபட்டதை மட்டும்தான் சொன்னேன். உலமாக்களுக்கு பயான் செய்வது அவர் சரியில்லை. ஏனென்றால் அவர்கள் அள்ளி அள்ளி தந்து கொண்டிருக்கிறார்கள், இல்மை அள்ளி அள்ளி அங்கங்கே கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பரவலாக மிஸ்பாஹி மிஸ்பாஹி என்று எங்கே பார்த்தாலும் மிஸ்பாஹி, சிலருக்கு போனாலும் மிஸ்பாஹி. ரஃபி, அதாவது அங்கே ஒரு மிஸ்பாஹி இறைவனும் ரசூலும் ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஸ்பாஹி, அதுக்கு எதிர்ப்பு பண்ணி பேசுங்கன்னு பேசுனேன், என்னை கொண்டு உள்ளே வச்சு விட்டானுவ, மூடி வச்சு விட்டான் ரூமில். அப்படி எல்லா இடத்திலையும் பேசுகின்ற ஆற்றல் படைத்த மிஸ்பாயில் ரவுஃப் மௌல்வி, அந்த ஒரு மிஸ்பாஹி அல்லாஹ் ரசூலும் தான் சொன்னவர். ஆக அருமையானவர்களே, உலகம் பூராவும் சுற்றி வருகின்ற ஒரு பாக்கியத்தை இந்த மதரசாவுக்கு உழைத்ததின் காரணமாக, உலமாக்களின் துவாவின் காரணமாக, உலகம் நான் ஆலிம் ஆன உடனே மௌலானா ஹோட்டல்னு வச்சுவிட்டேன். அதே மாதிரி சென்னைக்கு போன உடனே ஒவ்வொரு பிஸ்னஸாக பண்ண ஆரம்பிச்சுட்டேன். 30 வருஷம் இமாமா இருந்ததோடு சரி. ஆக அல்லாஹ்வுடைய பேரருளால் இன்றைக்கு பேசுகின்ற ஒரு ஆற்றலை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான் என்றால் இந்த சங்கையான உலமாக்களுடைய சிறப்பை கொண்டு என்னை அல்லாஹ் பேச வைத்திருக்கிறான். ஃபதுக்குரூனி அதுக்குருக்கும் வஷ்குரூனி வலா தக்ஃபுரூன், தித்திக்கும் தேன்மறையாம் திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கின்ற போது இப்படி சொல்கிறான், நீங்கள் மக்களை அழைப்பு கொடுங்கள். அழைப்பு கொடுக்கிற போது வன்மையாக அல்லாமல் மென்மையாக கொடுங்கள். ஃபதுக்குரூனி அதுக்குருக்கும் வஷ்குரு லி வலா தக்ஃபுரூன் என்று சொல்லி, உது இலா சபீலி ரப்பிக்க பில் ஹிக்மத்தி வல் மௌஇலத்தில் ஹசனா. மக்களை நீங்கள் அழைப்பு கொடுக்கிற போது எடுத்த உடனே மௌத்தை சொல்லி அழைப்பு கொடுக்காதீங்க, எடுத்த உடனே வியாபாரம் கெட்டு போயிடுமே அப்படின்னு சொல்லி அழைக்காதீங்க, அப்படி அழைக்கக்கூடாது. நீங்கள் மக்களுக்கு அழைப்பு கொடுக்கிற போது நாவன்மையோடு அடுக்கு மொழியோடு நீங்கள் மக்களை அழையுங்கள் என்று உது இலா சபீலி ரப்பிக்க பில் ஹிக்மத்தி வல் மௌஇலத்தில் ஹசனா என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த ஆயத்தை நாம் மறந்து விடாமல் அப்படி நாம் அழைப்பு கொடுக்கிற போது நமக்கு எந்த கஷ்டமுமே வராது, நிச்சயமாக அந்த கஷ்டமே வராது. ஏனென்றால் இந்த நாடு 5000 ரூபாய் கொடுத்து, 1000 ரூபாய் கொடுத்து, 10,000 ரூபாய் கொடுத்து பேச்சை கேட்க போன நாடு இந்த நாடு. அப்படி பேச்சை கேட்டு நாட்டையே பிடித்தவர்கள், அரசையே பிடித்தவர்கள், இன்றைக்கும் அரசை ஆண்டு கொண்டிருப்பவர்கள். ஆகவே அந்த பேச்சுக்கு இஸ்லாமியர்கள் கற்றுக் கொடுத்த பேச்சுக்கு அவ்வளவு மதிப்பு இருக்கிறது. அல்லாஹ் கற்றுக் கொடுத்தது ஃபதுக்குருனி அதுக்குருக்கும் வஷ்குருலி வலா தக்ஃபுரூன், நன்றி கெட்டவர்களாக நீங்கள் ஆகிவிட வேண்டாம் என்று சொல்கிறான். இந்த இடத்தில் உது இலா சபீலி ரப்பிக்க பில் ஹிக்மத்தி வல் மௌஇலத்தில் ஹசனா, அழகான வார்த்தைகளை கொண்டு, அழகு சொற்களை கொண்டு, அடுக்கு மொழியை கொண்டு மக்களை அழையுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படி நாம் அழைக்கின்ற போது வலா தஹினு வலா தஹசனு வான்துமுல் அலவுன இன் குன்தும் முஃமினீன், எதற்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், துக்கப்பட வேண்டாம், துயரடைய வேண்டாம். எதற்கும் துக்கப்படுவதற்கு நீங்கள் அல்ல, உங்களுக்கு அந்த துக்கம் வரக்கூடாது. வலா தஹினு வலா தஹசனு வான்துமுல் அலவுன, நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். இன் குன்தும் மூமினீன், நீங்கள் மூமின்களாக இருந்து செயல்படும் காலமெல்லாம் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த மூமின்களையும் தாண்டி இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுத்துன்ன இல்லா வான்து முஸ்லிமுன் என்று சொல்லுகின்ற அந்த கூட்டத்திலே உள்ளா உள்ளபடி ஹக்கை பயப்படுபவர்கள், அல்லாஹுவை பயப்படுபவர்கள் சத்தியமாக இந்த ரசூலுல்லாஹ்வுடைய கூட்டம் தான் என்பதில் சந்தேகமில்லை. ஏனென்றால் அல் உலமாவு வரதத்துல் அன்பியா, உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிதீன்கள் என்று அவர்களே சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட வாரிதீன்களாக இருக்கின்ற நாம் எதற்கும் கவலைப்பட வேண்டாம், அஞ்ச வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கின்றானே, அந்த சொல்லுக்கு இணங்க நம்மளுடைய வாழ்க்கையிலே சீரும் சிறப்பும் அடைவதற்கு அல்லாஹ் வாய்ப்பை தருவானாக என்று கேட்டுக்கொண்டு, இந்த மதரசாவிலே அதாவது மறைக்கதிர் என்று பத்திரிகை வந்தவுடனே நாங்கள் ஆரம்பித்தோம். மறைக்கதிர் பத்திரிகைக்காக வேண்டியும் நாங்கள் பாடுபட்டோம். ஆக இன்றைக்கு அள்ளி அள்ளி கொடுக்கின்ற வள்ளல்கள் இங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள் ஆலிம்களிலே. அந்த வள்ளல்களுக்கு அல்லாஹ் தாலா மேலும் ஹிதாயத்தை கொடுத்து இந்த மதரசாவை உயர்வதற்கு அவர்கள் முயற்சி செய்ய வேண்டும், துவா செய்ய வேண்டும் என்று கேட்டு எனக்கு வாய்ப்பளித்த இந்த சங்கை பொருந்திய தலைவர் அவர்களுக்கும், சங்கை பொருந்திய ஜாமியாவினுடைய முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் உலமாக்களுக்கும் பொதுமக்களுக்கும் நன்றி சொல்லி நான் என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.